A T M கார்டு எப்படி பயன்படுத்துவது? எளிய வழி. கார்டை எடுத்துக்கொள்ளுதல். உங்கள் பையிலிருந்து வங்கி கார்டை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணம், இது உங்கள் வீட்டு காப்பக சாவியைப் போல. அதை பயன்படுத்தி பணம் எடுக்கலாம். ஏடிஎம் இயந்திரத்தை நோக்கி செல். தெருவிலுள்ள வங்கி இயந்திரத்தை நோக்கி செல்லுங்கள். உதாரணம், வீட்டு பத்திரப்படிப்பை திறக்கப் போகும்போது கதவை நோக்கி செல்லுவது போல. கார்டை உட்படுத்து. ஏடிஎம் இயந்திரத்திலுள்ள கார்டு இடைவெளியில் உங்கள் கார்டை போட்டுக் கொடுக்கவும். உதாரணம், கடைக்குள் சாப்பாடு வாங்கி சுரப்பியாக உள்ள கட்டுப்பாட்டை போடுவது போல. உங்கள் ரகசிய எண்ணை அல்லது பின் எண்ணை வைக்கவும். இயந்திரம் கேட்டால் நான்கு இலக்க ரகசிய எண்ணை தட்டச்சு செய்யவும். உதாரணம், வீட்டின் கதவுக்கு உள்ள சாவி போல ஒரு குறியீட்டை பயன்படுத்துவது. சேவை தேர்ந்தெடு. பணம் எடுக்க வேண்டுமென்றால் பணம் எடு என்ற பொத்தானை அழுத்தவும். உதாரணம், கடையில் பணம் கொடு என்று சொல்லுவது போல. எப்படி பணம் எடுக்க வேண்டும் என தேர்வு செய். எவ்வளவு பணம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை தட்டச்சு செய்யவும். உதாரணம், கடையில் நூறு ரூபாய் அல்லது ஐநூறு ரூபாய் வாங்குவது போல. பணம் பெறுக. இயந்திரம் உங்கள் பணத்தை தட்டச்சு செய்த தொகைக்கு வழங்கும். உதாரணம், கடையிலிருந்து வாங்கிய பொருளை கைப்பெறுவது போல. பரிசீலனை செய்து கார்டை எடுக்கவும். பணம் எடுத்த பிறகு உங்கள் கார்டையும் ரசீதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணம், கடையில் கட்டணம் செய்த பிறகு உங்கள் வாங்கிய பொருளையும் ரசீதையும் எடுக்கிறீர்கள் போல. குறிப்பு: ரகசிய எண்ணை யாருக்கும் சொல்லாதீர்கள். ஏடிஎம் இயந்திரத்திற்கு அருகில் எந்த சிக்கலையும் இருந்தால் வங்கியை உடனே அணுகுங்கள்.